ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நன்றாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், கல்வி எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஆம் அட் ஐஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you happy anniversary day friends. இன்றைய தினம் நமது ராசிக்கு உண்டான வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 30ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் ஸ்ரீராம நவமி தினங்க. ஸ்ரீராமர் இன்றைய தினம் அவதரித்த நாளாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. எனவே ஸ்ரீராம ஜெயத்தை நீங்கள் எழுதுவது அல்லது நாமத்தை உச்சரிப்பதை போன்றவற்றை இன்றைய தினம் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி இன்றைய தினம் 12ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மாலை நேரம் 6:17 பிறகு ராசிக்குள் நுழைகிறார் நண்பர்களே. மேலும் அப்பொழுது குரு பார்வையை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிற நண்பர்களே. இந்த மாதிரியான ஒரு சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு எதிரிகள் தொல்லை எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க.
எதிரிகள் உங்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருந்த எதிரிகள் எல்லாம் தானாக விலகிவிடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. எதிர்பாராத சில முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதை முயற்சித்து வெற்றிகளை பெறுங்கள். இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய பெரும்பாலான காரியங்கள், செயல்பாடுகள் எல்லாமே வெற்றிகளை தருங்கிறதுனால நிறைய காரியங்களை இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள் நண்பர்களே, வெற்றிகள் உண்டு. குடும்பத்துல சுபகாரிய பேச்சுகள் நடத்தணும் அப்படின்னா அதுக்கான பேச்சுவார்த்தைகளை இப்பொழுது நடத்துவதற்கு உகந்த நேரம். எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சிறப்பாக சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் கைகூடும். அலுவலக பணிகளில் உயர்நிலையை நீங்கள் அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. பெரிய பொறுப்புகளை உங்களை நம்பி தரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே அலுவலக பணிகளில் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக உங்களுக்கு அமையும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை இன்றைய தினம் அள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. நோய்களுக்கு உங்களுக்கு நிவாரணம் கிடைக்குங்கிறதுனால உடல் ரீதியாக வலுவாக இருப்பீங்க. நிதி ரீதியாகவும் இன்றைய தினம் வலுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு பல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுது நண்பர்களே. குடும்பத்துல அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபராக நீங்க தான் இருப்பீங்க. நீங்க வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்க எல்லாருடைய கருத்துக்களையும் நீங்க காது கொடுத்து கேட்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில ரொமான்டிக் எண்ணங்கள் கை கொடுக்காதுங்கிறதுனால ரொமான்டிக்கான எண்ணங்களை இன்றைய தினம் வெளிப்படுத்தாதீங்க. ஏதாவது தவறுகள் செய்தால் அதை சுட்டிக்காட்ட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆனா ரொம்ப ஹார்ஷா நடந்துக்க வேண்டாம் உங்களுக்கு காதலர் கூட. இதனால காதல் வாழ்க்கை நீங்கள் கண்டிப்பாக சிறப்பாக பராமரிக்க முடியும். இன்னைக்கு ரொமான்டிக் எண்ணங்களை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாம். வியாபாரிகளுக்கு உங்களுடைய பார்ட்னர்கள் ஆதரவாக செயல்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளை முடிக்க உங்க பார்ட்னர் கூட ஒன்றாக நீங்கள் இணைந்து உழைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கும் நல்ல தனலாபங்கள் உண்டு. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு தேவையில்லாத சில செயல்பாடுகளில் நேரம் வீணாகுங்கிறதுனால ஓய்வு நேரத்தை சிறப்பாக பராமரிக்க நீங்கள் முயற்சி பண்ணுங்க. நேரம் எல்லாமே இன்றைய தினம் ரொம்ப அவசியம். இன்றைய தினம் காலை நேரத்தில் உங்களது வாழ்க்கை துணையின் வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் மாலை நேரத்தில் அது சரியாகிவிடும். வியாபாரிகள் இன்றைய தினம் உங்களது ரகசியங்களை, வியாபாரம் குறித்த ரகசியங்களை கண்டிப்பாக மற்றவர்களிடம் ஷேர் பண்ணிக்க கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் திட்டமிட்ட காரியங்கள் சிலவற்றை நீங்கள் மாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். சில செயல்களில் திருப்தி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் இன்றைய தினம் நிறைய விஷயங்களை முயற்சித்து பாருங்கள் நண்பர்களே. தேவையில்லாத பழக்க வழக்கங்களை குறைத்துக் கொள்வது இன்றைய தினம் நல்லது. உங்களது பலம் என்ன, பலவீனம் என்னன்ட்டு நீங்க தெரிஞ்சு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் உருவாகிறது நண்பர்களே. செலவுகள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். சிறப்பான நல்ல ஒற்றுமைகள் மற்றும் நல்ல சந்தோஷமான சூழ்நிலை உங்க குடும்பத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்குங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை கண்டிப்பாக இன்றைய தினம் நடத்துங்கள். அலுவலக பணிகள் மிகச் சிறப்பாக அமையும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் ரெட் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் சிகப்பு நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திட்டு நீங்களும் பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கும் அதன் மூலமாக நல்ல என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நம்பர் 6 ஆறாம் நம்பர் நீங்கள் பயன்படுத்தலாம். லக்கியஸ்ட் நம்பராக இன்றைய தினம் நம்பர் 6 இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சில பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவர்களுடைய பணிகளையும் சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. சில பிடிவாதமான குணம் காரணமாக, உங்கள் வாழ்க்கை துணைவரின் பிடிவாத குணம் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது மாலை நேரத்தில் சரியாகிவிடும் நண்பர்களே. பொறுப்புகள் இன்னைக்கு மேம்படும் நாள், ஒரு அற்புதமான ஒரு நாள். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலும் திருப்தி இல்லாத சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிறது நண்பர்களே. இருந்தாலும் நீங்கள் பயனற்ற பழக்க வழக்கங்களை குறைச்சிக்கிறது மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக காரிய வெற்றிகள் அதிகமாக இன்றைய தினம் மாற்றிக்கொள்ள முடியும். திருப்தி இல்லாமல் போனாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்கள் பொறுமையாக ஒவ்வொரு காரியமாக முயற்சி செய்யுங்கள், வெற்றிகள் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகலாம் நண்பர்களே. ஆனாலும் உங்களது பலம் என்ன பலவீனம் என்னங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. அதன் மூலமாக காரிய வெற்றிகளுக்கான வாய்ப்புகள் உருவாகும். வியாபாரத்துல நீங்க உங்க ரகசியங்களை யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்க கூடாது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.